அண்ணே, இது இன்னைக்கு நாம இந்த இடத்துல இருந்து அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலங்கன்னா, காரணம் வந்து நம்ம தமிழிசை அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுறோம். Thirumavalavan, அதனால நான் கடினமான எந்த வார்த்தையும் இன்னைக்கு பயன்படுத்த விரும்பலீங்கன்னா, Thirumavalavan பொறுத்தவரை இது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கூட்டணியில இருக்கிறாரு, அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்குதா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அண்ணன் Thirumavalavan அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும். குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தொடர் குற்றங்கள், இதெல்லாம் அண்ணன் Thirumavalavan அவர்கள் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக கடுமையாக போராடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு மத்த கட்சியை பத்தி அவங்க கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி அதிகமா கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஊட்டியிலிருந்து முதலமைச்சர் கவலைப்படுறாரு, அண்ணன் Thirumavalavan கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனா இது புதிது கிடையாது. இதற்கு முன்பு கூட தீர்மானம் நிறைவேற்றினது அது புதிது கிடையாது. அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து உங்களுக்கு தெரியும், அது ஆளுநர் ஐயா கிட்ட போகும் பொழுது ஆளுநர் அவர்களுக்கு அதுல அதிகாரம் கிடையாது. அது வந்து நியாயப்படி அவங்க வந்து ஜனாதிபதிக்கு தான் அனுப்பணும். காரணம், அகில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை. ஸோ ஜனாதிபதிக்கு தான் அது போகுது. ஏற்கனவே ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரை Christian medical college Vellore, CMC Vellore, அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டால நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேஸ்லயே சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க, நீட் கொண்டு வருவதற்கு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு உரிமை இருக்கா, முழுசா இருக்கு. நீட் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்துதா, இல்லை. இந்த கேள்விக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பதில் அளிச்சிருந்தாங்க. அதன்படிதான் ஜனாதிபதி அவர்கள் இதற்கு முன்பு மாநில அரசு அவங்க அனுப்புனதெல்லாம் நிராகரிச்சு திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் மாணவ செல்வங்களுக்கு நீட் நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் நீட்டு மூலமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, பின்தங்கிய வகுப்புல இருந்து வர்றவங்க எல்லாம் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன் போன ஆண்டு அதற்கு முன்பாண்டு எல்லாமே டாப் 10, ஆல் இந்தியா ரேங்க் 1 எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து நீட் விவாதம் என்பது தேவையற்ற ஒரு சப்ஜெக்டாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி பார்க்கிறோம். அதனாலதான் நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கூட கட்சியின் சார்பாக யாரும் பங்கேற்கவில்லை. ஆனா அது பின்னடைவுன்னு நான் பார்க்கலீங்கன்னா, குறிப்பாக ஆளுநரை பொறுத்தவரை இந்தியாவுல பல முக்கியமான தீர்ப்புகள் ஆளுநருடைய பதவியை பொறுத்து, அமைப்பை பொறுத்து, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்ல பல முக்கியமான தீர்ப்புகள் வேறு வேறு காலகட்டத்துல வந்திருக்கு. டிஸ்மிஸ்ல பொறுத்த வரைக்கும் 356 பயன்படுத்தல இருந்து நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் ஒரு முக்கியமான தீர்ப்பு தான். அதை நம்ம ஏத்துக்கிறோம் ஏத்துக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. அதுல வந்து உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநருடைய டெசிஷன் மேக்கிங் பவர்ஸுக்கு கால நிர்ணயம் வைத்திருக்கின்றார்கள். எப்ப ஒரு மாசம் எடுத்துக்கலாம், எப்ப 3 மாசம் எடுத்துக்கலாம், எப்ப வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், எப்ப வந்து ஆளுநர் அவராக சுயமாக முடிவெடுக்க முடியும், இரண்டாவது முறை சட்டப்பேரவையில மசோதா நிறைவேற்றினா எத்தனை மாசம் நீங்க வச்சுக்கலாம், 1 மாதம் 3 மாதம் நேரம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு வந்து நம்ம வந்து தலை வணங்கித்தான் ஆகணும். நம்ம நாட்டினுடைய அடிப்படை அது. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் நேற்று தன்னுடைய ஸ்பெஷல் பவர்ஸ், உச்சநீதிமன்றத்துக்குன்னு சில ஸ்பெஷல் பவர்ஸ் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. அந்த பவர்ஸை பயன்படுத்தி 10 மசோதாக்கள் ஆளுநர்கிட்ட என்ன இருந்துச்சோ அந்த 10ம் பாஸ் ஆனதாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி அது மக்கள் நினைச்சுக்கலாம், ஓ 10 வேற வேற, 10 ஒன்று ஒரே சப்ஜெக்ட் தான். தமிழ்நாட்டினுடைய மாநில அரசனுடைய சார்ந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் யார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அது வந்து முதலமைச்சர் அவர்கள் வேந்தராக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது சொல்லப்பட்டது. அந்த 10 அவ்வளவுதான், fisheries university, Tamil Nadu agri university, எல்லா ஓப்பன் யூனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்தி அது வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்பையும் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படித்தான் பார்க்கிறோம். அதே நேரத்துல எங்கேயும் மாநில அரசு அத்துமீறும் போது ஆளுநர் கேள்வி கேட்கக்கூடாது உச்சநீதிமன்றம் எங்கேயுமே சொல்லல. ஆளுநர் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்வாங்க. அதுல ஒரு பவர்ஸ்க்கு வந்து கால நிர்ணயம் சொல்லியிருக்கிறார். 1 மாதம் என்ற 3 மாதம் என்ன அப்படிங்கிறது அப்படிதான் நாங்க பாக்குறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.